குறிஞ்சிப் பகுதிகளை ஆண்ட வள்ளல் வேள் பாரி. அவன் ஆட்சியின் சின்னம் வாள் இல்லை, அருள். முல்லைக் கொடியைக் காக்க தன் தேரையே தந்தவன். புலவர்களின் நெஞ்சில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மறக்கப்பட்ட தமிழன். அரண்மனைச் சுவர்கள் இல்லாத மன்னன். அவன் இதயமே அவனது இராச்சியம். பொருள் கொடுத்ததல்ல, மரியாதையும் மனித நேயத்தையும் விதைத்தவன். கொடைதான் செல்வம் என்ற சொல்லை வாழ்ந்து காட்டிய வீரன். போரில் வென்றதை பெருமையாக்கியவர்கள் பலர். ஆனால் இதயங்களை வென்றவன் மிகச் சிலர். வேள்பாரியின் வாள் அநீதியை மட்டும் எதிர்த்தது. அதனால்தான் பாரி இன்று வள்ளன்மையின் சின்னமாக நிற்கிறான். மூவர் மன்னர்கள் கூடினார்கள். அவர்களை அஞ்ச வைத்த பெருமையை வீழ்த்த முயன்றார்கள். பாரி போரில் தோற்றான், ஆனால் உயர்ந்தான் தன்மானத்தில். அவன் மரணத்தைக் கண்டு கபிலர் கண்கள் கூட நனையின. பாரி இறந்தான், ஆனால் அவன் கொடை உள்ளம் இறக்கவில்லை. ஒவ்வொரு தமிழனின் இரத்தத்திலும் அவனது வள்ளன்மை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனால்தான் பாரியின் கதை இன்று